ഇലക്ഷൻ പ്രചരണത്തിന് പോയ ബി ജെ പി പ്രവർത്തകനെ സി പി എം ബ്രാഞ്ച് സെക്രട്ടറി ഭീഷണിപ്പെടുത്തിയതായി പരാതി. ഉടുമ്പൻചോല ആടുകടന്താൻ സ്വദേശി ശരവണനാണ് പരാതിയുമായി രംഗത്ത് വന്നത്. ഉടുമ്പൻചോല പോലീസിന് ലഭിച്ച പരാതിയെ തുടർന്ന് പോലീസ് അന്വേഷണം ആരംഭിച്ചു.
കഴിഞ്ഞ ദിവസമാണ് കേസിനാസ്പദമായ സംഭവം ഉണ്ടായത്. ഉടുമ്പൻചോല ഗ്രാമപഞ്ചായത്ത് ഏഴാം വാർഡ് സ്ഥാനാർത്ഥിയായ ദിലീപ് കുമാറിന് വേണ്ടി ശരവണൻ പ്രവർത്തിക്കുകയായിരുന്നു. പ്രചരണ പ്രവർത്തനത്തിനിടയിൽ C P M branch secretary phone വിളിച്ച് ഭീഷണിപ്പെടുത്തിയതായാണ് പരാതി. റെക്കോർഡ് ചെയ്ത ഫോൺ രേഖകളടക്കം പോലീസിന് കൈമാറിയിട്ടുണ്ട്.
வணக்கம், என் பேர் சரவணன். நம்ம வந்து உடும்பன்சோலை தாலுக்காவில் ஆடுகண்ணனில் வந்து வசிச்சுட்ருக்கோம். நம்மளுக்கு வந்து இங்கே சொந்த ஸ்தலம் இருக்குது. நம்ம வந்து தமிழ்நாட்டில் பிஜேபியோட மாநில இளைஞரணி செ பொதுச் செயலாளராக வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். அங்கே வந்து மேலே கொடுத்த ப்ரெஷர் மூலியத்துலேயும் நம்ம கட்சி சார்புலேயும் வந்து திலீப்புக்கு வந்து சப்போர்ட்டிவ் பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் இவருக்கு சப்போர்ட் பண்ண வேண்டியதுக்காக நான் அவர் கூட இறங்கியாச்சு. இறங்கின சமயத்தில் நீ எப்படி அவர் கூட்டத்தில் இறங்கலாம், நீ இறங்கக்கூடாது, எதாக இருந்தாலும் நீ ப சொல்லிட்டு பண்ணணும், நீ எப்படி பண்ணலாம் எடுக்கலாம், நீ இது மாதிரி பண்ணுச்சுன்னா உன் கையை வெட்டும் காலை வெட்டும், நீ பரம்பில் எப்படி ஏறி பணி எடுக்குதுன்னு நான் பார்க்கலாம், ஆ என்ன பண்ணுதுன்னு பாரு, எலெக்ஷன் கழியட்டும் அதுக்கப்புறம் நான் உன்னை பண்ணுறதை பண்ணிக்கிறேன் அப்படின்ற பட்சத்தில் வீட்டில் வந்து மிரட்டிட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி அம்மையங்களும் என்னோடய ஒய்ஃபும் நான் இதுவே டெலிவிஷனிங்களோ இல்லை பராது கொடுத்தா நான் வந்து வெளில விஷம் குடிக்கும், இல்லை என்னோடய ஒய்ஃப் வந்து அவள் வந்து <clears throat> divorce apply செய்யும், இங்கே வீட்டில் வந்து அவரை மிரட்டி பயங்கர பிரச்சனை ஆக்கிட்டு உண்டு என்னோட ஒய்ஃபும் என்னோட அம்மையும்.
തുടർച്ചയായ ഭീഷണിയാണ് ഉണ്ടാകുന്നതെന്ന് ബി ജെ പി സ്ഥാനാർത്ഥിയും പറയുന്നു. ഉടുമ്പൻചോല പോലീസ് മൊഴിയെടുത്ത് അന്വേഷണം ആരംഭിച്ചിട്ടുണ്ട്. News bureau, Udumbanchola.